குரு ஒரு நாள் இருந்தாலே உங்க கூட அவருடைய ஆசீர்வாதம் இருந்தாலே நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். 100 நாள் இருக்கிறார், பாக்கியத்தை தான் நிறையா கொடுப்பார். பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு வக்ரம் பெறார். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி பண விஷயத்துல கவனம் தேவை, நம்பிக்கை விஷயத்தில் அக்கறை தேவை. ஸோ நம்ம அந்த 90 நாட்களை ரொம்ப கவனமாக இருக்கணும், யாரையும் நம்ப வேண்டாம் அப்படின்ற நிலையில கடகராசிக்காரர்கள் இருக்கணும். ஆன்மீக விஷயங்களில் எப்பயுமே உண்மையாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஆன்மீகங்கிற ஒரு விஷயம் வந்து இவர்களுக்கு தோள் கொடுக்கும். அந்த ஆன்மீகம் என்பது இவர்களை காப்பாற்றும். ஆறுக்குடையவனாக வக்ரத்தில் இருப்பதால் எதிரியின் தனம் தனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை. பூர்வ புண்ணியாதிபதி போய் சிம்மராசிக்கு லாபத்துல போய் வக்கரமா உட்கார போறார். எப்ப? டிசம்பர் மாசம் 4ஆம் தேதியிலிருந்து 2026 மார்ச் மாசம் 11ஆம் தேதி வரை அந்த 90ல இருந்து 100 நாட்கள் வெளியில காமிக்காமலே கஷ்டத்தை காட்டாமலேயே அந்த பில்டப் காட்டுற ராசி வந்து சிம்மராசி. வக்ரகுரு தனகாரகன் என்பதனால வினையை இழுத்து விட்டு போயிடுவார், வெனகாரனா மாறிடுவார். வயசானாலும் சிங்கத்தினுடைய தன்மை மாறாது. என்னதான் கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் கூட சிம்மராசிக்காரர்களுடைய அந்த தன்மை என்பது மாறாது. வாழ்க்கை என்னும் சூத்திரத்தை அறிந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள். அந்த ஃபார்முலா படிதான் வாழ்க்கை இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் கணக்கு போட்டு செயல்படக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கணக்கை பூர்த்தி பண்ற விதமா தான் குரு வக்கரமாக போறார். ஏன்னா இவங்களுடைய திட்டங்கள் எல்லாம் நிறைவேற போகுது, எண்ணங்கள் எல்லாம் ஈடேற போகுது, தொடங்கிய காரியங்கள் எல்லாம் தொடங்க போகுது, தொட்டதெல்லாம் பாதகாதிபதி போய் வக்கரமாகும் போது யோக பலனை கொடுப்பார்.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
குரு பகவானுடைய அதிசார வக்ர பெயர்ச்சி பத்தி பேசியிருந்தோம். ஒவ்வொரு ராசிக்கும் நல்ல விளக்கமான வீடியோ. கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது மக்கள் வந்து எல்லா ராசினியர்களுமே அதீத நம்பிக்கையோடு இருக்காங்க. இந்த பெயர்ச்சியிலையாவது நம்மளுடைய வாழ்க்கை வந்து நல்லபடியா மாறுமா, எதிர்பார்த்ததெல்லாம் நடக்குமா அப்படின்னு. இருந்தாலும் கூட அதுல வந்து நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து மார்ச் 11, 2026 வரைக்கும் இந்த குறிப்பிட்ட காலம் வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை பத்தி பேசலாமா சார்? கடகராசி ஆழ் மனசுல சிந்திக்கக்கூடிய ஒரு ராசி, தாய்மை ராசி. இவங்களுக்கு இந்த குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சியில நீங்க குறிப்பிட்ட அந்த 100 நாட்கள் எப்படி இருக்க போகுது?
நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி ஆள் மனசுல யார் சிந்திப்பா? தாய் தான் சிந்திப்பாங்க. மற்றவங்கெல்லாம் வெளி மனசுல பகட்டுக்கு பேசுவாங்க. ஒருவருடைய சூழ்நிலையை, தன் பிள்ளையினுடைய மனநிலையை அவருடைய முக குறிப்பை கொண்டே அறியக்கூடிய ஒரு ராசி கடகராசி. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு நம்ம ஒன்று நினைக்கிறோம், அது ஒன்று நடக்குது. நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கவே மாட்டேங்குது. நம்ம ஒன்றும் ரொம்ப ஆசைப்படலை, ரொம்ப இது வேணும் அது வேணும்னு கேட்கல. அன்றாட தேவை, அன்றாட வாழ்க்கை, நிதர்சன வாழ்க்கைக்கு என்ன தேவை? இருக்கிற ஒரு வீடு வாடகை வீடாக இருந்தாலும் அந்த வாடகை கொடுக்குற அளவுக்கு பணம் வந்தால் போதும். வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால் போதும். பாய் இருந்தாலும் தூங்கிடலாம், பஞ்சு மெத்தை தான் தேவையில்லை. ஆனாலும் கூட வீட்டில் படுத்தா உறக்கம் வரல, அந்த அளவுக்கு அஷ்டம சனி போட்டு படுத்தி எடுத்துச்சு. இப்போ குரு மாறும் நாங்கள். அந்த குரு மாற்றம் என்பது நம்மளுடைய நினைப்பை சரிப்படுத்துமா, யதார்த்தமான வாழ்வியல் ஆசைகளை குரு நிறைவேற்றி வைப்பாரா அப்படின்ற ஒரு கவலையோடு இருக்கக்கூடிய தன்னுடைய காலத்தை கடந்து செல்லக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த 100 நாட்கள், அதாவது டிசம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை 96 நாள்ல இருந்து 100 நாள் வரை குரு ஒரு நாள் இருந்தாலே உங்க கூட அவருடைய ஆசீர்வாதம் இருந்தாலே நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். 100 நாள் இருக்கிறார். ஆனால் இந்த இடத்துல ஒரு கவனம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடகராசிக்கு 9 குடைய பாக்யாதிபதி 6 குடைய ருணரோக சத்துரு ஸ்தானாதிபதியாக குரு வந்தாலும் கூட பாக்கியஸ்தான அந்தஸ்து அவருக்கு இருக்கிறதுனால பாக்கியத்தை தான் நிறையா கொடுப்பார். பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு வக்ரம் பெறார். நான் இருக்கேன் வா, உன்னைய பார்த்துக்கலாம், நான் எல்லாம் பண்றேன், உனக்காக நான் வாழ்றேன், உனக்கு நான் செய்ய மாட்டேனா அப்படின்ற குருவோட ஸ்தானத்துல நின்று ஆறுதல் சொல்றவங்க கூட கடைசி நேரத்தில் உங்களை கலட்டி விட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை கண்டுக்காம போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றாமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் எண்ணங்களை வைத்தே ஆசைகளை தூண்டி உங்களை ஏமாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிதியா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம். அவங்களுக்காக வாழக்கூடிய கடகராசிக்காரன் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, பண விஷயத்துல கவனம் தேவை, நம்பிக்கை விஷயத்தில் அக்கறை தேவை. யார் மேலேயாவது அன்பு வச்சிருந்தீங்கன்னா, யார் மேலேயாவது அதீத அக்கறை வச்சிருந்தீங்கன்னா, யார் மேலேயாவது நம்பிக்கை வச்சிருந்தீங்கன்னா அந்த நம்பிக்கை உடையக்கூடிய நேரம். ஸோ இந்த குரு உங்களுக்கு வக்ரமாகும்போது உங்கள் நம்பிக்கையில் நீங்கள் அவநம்பிக்கை வைத்துத்தான் ஆகணும். இந்த நேரத்தில் நம்ம வச்ச நம்பிக்கை போய், நம்ம ஏமாற்றம், நமக்கு வந்து துரோகம், இது வந்து இன்னமும் இருக்குது. ஸோ நம்ம அந்த 90 நாட்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், யாரையும் நம்ப வேண்டாம் அப்படின்ற நிலையில் கடகராசிக்காரர்கள் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வக்ர குருவை அவர்கள் கடந்து செல்ல முடியும். ஏன்னா பாசத்திற்காக இயங்கக்கூடிய கடகத்திற்கு வேஷம்போடு மனிதர்களை அறிமுகப்படுத்தி மோசடி செய்யக்கூடிய நிலையை வக்ரகுரு கொடுக்கும்.
சரி, இதனால இவங்க குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வருமா?
நிச்சயமா குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைங்க, அதாவது பிள்ளை அழுதா யார் தாளாட்டுவா? தாய் தாளாட்டுவாங்க. தாயே அழுதுகிட்டு இருந்தா யார் தாளாட்டுறது அப்படின்ற நிலைமை இப்ப கடகராசிக்காரர்களுக்கு. ராசிக்கு 6 ரோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு 12ஆம் இடத்துல வக்ரத்துல இருக்கிறாருன்னு சந்தோஷப்படுறதா? பயணங்கள்லாம் நடக்க போகுது. ஆன்மீகங்கள்ல எப்பயுமே ஆன்மீக விஷயத்துல காலையில ஷார்ப்பா எந்திரிச்சு கோலம் போட்டு தெய்வத்துக்கு விளக்கேற்றி அந்த ஒரு அன்னம் சமைக்கக்கூடிய அந்த மனநிலை கொண்ட பெண்கள், காலையில சூரியனுக்கு முன்னாடி எந்திரிச்சு வேலைக்கு போயணும்னு நினைக்கக்கூடிய ஆண்கள், இவ்வளவு உழைச்சி எந்த பலனும் இல்லையா, 10 மணி வரையும் தூங்குறவனுக்கு எல்லா காசும் கிடைக்குது, நாங்கள் காலையில எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்றோம், ஒரு ரூபா கூட கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி கடகராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட நிலைகளை ஆன்மீக விஷயங்களில் எப்பயுமே உண்மையாக இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஆன்மீகங்கிற ஒரு விஷயம் வந்து இவர்களுக்கு தோள் கொடுக்கும். அந்த ஆன்மீகம் என்பது இவர்களை காப்பாற்றும். குரு என்னதான் வக்ரத்தில் இருந்தாலும் கூட ஆறுக்குடையவனாக வக்ரத்தில் இருப்பதால் எதிரியின் தனம் தனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை. இந்த உலகமே தனக்கு எதிராக இருக்குங்க, நான் மட்டும் ஒரு பக்கம் நிற்கிறேன், எல்லாருடைய சிந்தனையும் வேற மாதிரி இருக்கு, என் சிந்தனை வேற மாதிரி இருக்கு, ஆனால் உங்கள் சிந்தனை மட்டுமே உண்மையானதாக இருக்கும். உங்க சிந்தனையை மட்டுமே இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வக்ர குருவினுடைய நிவர்த்திக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கும். அது எப்ப? அதுதான் 2026 மார்ச் 11. எப்போ வக்ரம் ஆகிறாரு? டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி.
அந்த 90ல இருந்து 100 நாட்கள் கடகராசிக்காரர்கள் தான் கண்ணீருக்கு லீவு விட்டுட்டு போடா பார்த்துக்கலாம் அப்படின்ற தைரியத்தோட இவங்க கடந்து போனாங்கன்னா இந்த வக்ரகுரு பயிற்சியை ரொம்ப நிதானமாக கடந்து போகலாம். இந்த நேரம் நான் வேலை மாறுறேன், இந்த நேரம் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, என் தகுதிக்கு மதிப்பு கிடைக்கல, இந்த நேரம் வீட்டில் யாரும் புரிஞ்சுக்கல, குடும்பத்தில் சண்டை சச்சரவு வருது அப்படின்னா கூட கொஞ்சம் தெய்வ வழிபாடுகளை கடகராசிக்காரர்கள் அதிகப்படுத்தி, யோகாதிபதி வக்ரத்தில் இருக்கும்போது யோகங்கள் தடைபடும் என்ற காரணத்தினால எல்லாரும் ஒரு விதமாக சொல்லியிருப்பாங்க, நான் ஒரு விதமாக சொல்கிறேன் அப்படின்னா எப்பயுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். மூல நூல்கள் என்ன சொல்லுதுன்னா, யோக கிரகங்கள் வக்ரம் அடையக்கூடாது. அப்போ உனக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் அடைஞ்சிச்சுன்னா சிரமங்களை கொடுக்குங்கிறதா சாஸ்திரம் சொல்லுது. அதனால இந்த நம்பிக்கையோட உங்க நம்பிக்கையை மட்டும் நீங்க ஸ்ட்ராங்கா வச்சுக்கிட்டு தெய்வ வழிபாட்டை மேன்மையா வச்சுக்கிட்டு எப்பயுமே தானத்திலும் தர்மத்திலும் சிறந்த கடகராசிக்காரர்கள் தன்னுடைய தானத்தையும் தர்மத்தையும் சிட்டுக்குருவிக்கு, காக்காவுக்கு, மயிலுக்கு, பறவைகளுக்கு இட்டுட்டு மனுஷனுக்கு இட்டா நன்றி இல்லையா அப்படிங்கிற சூழ்நிலையில தவித்து கொண்டு இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் இந்த வக்ரகுரு பயிற்சியை உயிரினங்களோடு அன்பு செலுத்தினால் மனசுக்கு உத்தரவாதம்.
கடகராசினியர்கள் இவங்க வந்து இந்த வாயில்லா ஜீவன்களுடைய வாழ்க்கையை கூட நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறதுனால மற்ற ராசிகளுக்கெல்லாம் கடவுள் வழிபாடு சொன்னீங்க. இவங்க வந்து உயிரினங்கள் மேல வந்து அக்கறை செலுத்தினாலே நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஜீவகாரண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோள் அப்படின்னு வள்ளலார் ஐயா சொன்ன மாதிரி ஜீவகாரண்யமே இவங்களுக்கு வந்து வழி செய்யட்டும். நீங்க சொன்ன மாதிரி இந்த உயிரினங்கள் மேல அக்கறை செலுத்தி இந்த குரு வக்ர பெயர்ச்சி நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறமா இவங்களுடைய வாழ்க்கை நல்லா
நிச்சயமா இவர்களுடைய அந்த வக்ரகுரு நிவர்த்திக்கு அப்புறம் வாழ்க்கை என்பது நல்ல நிலையில இருக்கட்டும். சிறப்போடு கடகராசிக்காரர்கள் வாழட்டும்.
சிம்ம ராசினியர்கள் ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு. எதுக்குமே வந்து மனம் தளர மாட்டாங்க. எதுக்குமே அசராத சிம்ம ராசிக்கு இந்த வக்ர குரு என்ன பண்ண போறாரு?
எதுக்குமே அசலைனாலும் ஏதாவது ஒன்று அசைச்சு பார்க்கறதுக்குனே வர்றாரு குரு பகவான். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிம்மராசிக்கு 5 குடைய யோகாதிபதி குரு பகவான், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அதே நேரத்தில் 8 குடையவராகவும் வர்றாரு. 5ஆம் அதிபதியா வர்றதுனால அட்டமாதிபத்திய தோஷம் இல்லைன்னு சில மூல நூல்கள் சொல்லுது. இருந்தாலும் கூட பூர்வ புண்ணியாதிபதி போய் சிம்மராசிக்கு லாபத்துல போய் வக்கரமா உட்கார போறார். எப்ப? டிசம்பர் மாசம் 4ஆம் தேதியிலிருந்து 2026 மார்ச் மாசம் 11ஆம் தேதி வரை அந்த 90ல இருந்து 100 நாட்கள் அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. இந்த நேரத்துல சிம்மராசிக்காரர்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கு. கையில காசு இல்லை, பாக்கெட்ல பணம் இல்லை, எங்க போனாலும் ஆனா ராஜா மாதிரி நம்ம தான் செலவு பண்ணணுங்கிற நினப்பும் அந்த கௌரவத்தை காப்பாத்திக்கணுங்கிற சிந்தனையும் இருக்கு. சும்மாவே காசு இருக்கிற மாதிரி ஸ்டேட்டஸ் போடுவாங்க, கூலிங் கிளாஸ் போடுவாங்க, டிப்டாப்பா ட்ரெஸ் பண்ணுவாங்க, 4 பேர் மதிக்கிற மாதிரி அப்படியே பார்த்தீங்கன்னா பந்தாவா தெரிவாங்க. இது வந்து உண்மையிலேயே இவங்களுக்கு அஷ்டம சனி நடக்குதா இல்லை இன்னும் அஷ்டம சனி வேற ஏதாவது ராசிக்கு நடக்குதாங்கிற மாதிரியே வெளியில காமிக்காமலே கஷ்டத்தை காட்டாமலேயே அந்த பில்டப் காட்டுற ராசி வந்து சிம்ம ராசி. இதனால என்ன ஆகும்னா, அந்த பில்டப்பை உண்மையாக்குறேங்கிற பேர்ல கடனை உடனே வாங்கியாவது 4 பேருக்கு செய்ய வேண்டிய நிர்பந்தம் இவர்களுக்கு வந்து சேரும். வக்ரகுரு தனகாரகன் என்பதனால வினையை இழுத்து விட்டு போயிடுவார், வெனகாரனா மாறிடுவார். அதாவது காசு இல்லாம இதுவரையும் படம் காட்டிக்கிட்டு இருந்த சிம்மராசிக்கு உண்மையிலேயே காசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குரு பகவான் இவர்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு. அதனால கையில 4 காசு வந்தாலும் 4 பேருக்கு தெரியாம நறுக்குன்னு பொழைக்க கத்துக்கணும் இந்த வக்ரகுருல.
100 பேருக்கு தெரிகிற மாதிரி ஸ்டேட்டஸ் போட்டா 4000 பிரச்சனை உங்களுக்கு வந்து சேருங்கிறத வக்ரகுரு சொல்லக்கூடிய பாடம்.
சார், இதனால இவங்களுக்கு ஃபேமிலியில இஷ்யூஸ் வருமா?
நிச்சயம் சிம்மராசிக்காரர்களுக்கு சிந்தனைகள் முடங்கக்கூடிய ஒரு காலம் வக்ரகுருனால. ரொம்ப சிந்திச்சு சிந்திச்சு வீட்டுக்குள்ள ஒரு ஃபேமிலிக்குள்ள யார் ஜட்ஜ்மெண்ட் சொல்றது, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, நான் சொல்றது சரியா நீ சொல்றது சரியா. சும்மாவே சிம்மராசிக்கு மதிப்பு இல்லைன்னா பிடிக்காது, இதுல கையில 10 பைசா தங்கலைன்னா கடுப்பு வருமா வராதா?
கண்டிப்பா.
அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் வக்ரகுரு வரும்போது காசு இல்லாமலேயே வாயில வசந்தம் பாடுற மாதிரி இருக்கும். சட்டை கூட கசங்கக்கூடாதுன்னு நினைக்கிற சிம்மராசிக்கு எல்லா நிலையிலையும் மனம் கசங்கும் விதமான சூழ்நிலைகள் பண பிரச்சனைகளால் உருவாகும். அப்போ இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் குடும்பத்தில் ஜட்ஜ்மெண்ட் சொல்றதை தள்ளி வச்சுட்டு வாய்தா வாங்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போயிடணும். சண்டை லேசாக வர்ற மாதிரி இருக்குன்னா கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஓடிடணும். சிம்மராசி வீட்டில் உட்காந்து எதிர்வாதம் பண்ணணும், வீட்டுக்குள்ளேயே எதிரி வந்துடும், ரொம்ப கஷ்டம் தான் வாழ்றது.
இந்த சிம்ம ராசினால ஜட்ஜ்மெண்ட் சொல்லாம இருக்கவே முடியாது.
நீங்க சொல்றது 100% உண்மை. காட்டுக்குள்ள சுதந்திரமா ராஜாவாக இருந்த சிங்கத்தை கூண்டுக்குள்ள அடைச்ச மாதிரி இருக்கும் இந்த வக்ரகுருவினுடைய வாழ்க்கை. அதாவது என்னதான் மாடு இழைச்சாலும் மாடு கொம்புமா இழைச்சு போச்சு, வீட்டை சுத்தி இவர்களுக்கு பாலிடிக்ஸ் நடக்கும், வீட்டுக்குள்ளேயே எதிரிகள் இருப்பாங்க, சுத்தி சூழ்ச்சிகள் நடக்கும். ஆனாலும் ஒரு நாள் கேட்டை திறந்து தானே ஆகணும், சிங்கம் வெளியில வந்து தானே ஆகணும். வயசானாலும் சிங்கத்தினுடைய தன்மை மாறாது. என்னதான் கடினமான சூழ்நிலைகள் வந்தாலும் கூட சிம்மராசிக்காரர்களுடைய அந்த தன்மை என்பது மாறாது. அதனால அடைபட்ட சிங்கம் ஒரு நாள் கூண்டை விட்டு வெளியில வரும், அன்னைக்கு இருக்குது கச்சேரி அப்படிங்கிற மாதிரி சிம்மராசிக்காரர்கள் இந்த வக்ரகுருவினுடைய காலத்தை கடந்து செல்ல வேண்டும். அந்த நேரத்துல சிவ வழிபாடு செய்ய வேண்டும்.
கன்னி ராசி எதையுமே வந்து நேர்த்தியா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுடைய ரூலை இந்த குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சி என்ன பண்ண போகுது?
நீங்க சொன்ன மாதிரி நேர்த்தி மட்டும் இல்ல, எல்லாத்தையும் பிளான் பண்ணி பண்ணாம எதுவும் பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் கோடு போட்டு அப்புறம் ரோடு போடணுமையா, திட்டம் இருக்கணுமையா, வாழ்க்கையில டிசைட் பண்ணி எதையும் பண்ணணுமையா அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி வந்து கன்னி ராசிக்காரர்கள். கனகச்சிதமா செய்யக்கூடிய ராசி இல்லையா, கணக்கன் ராசி, புதனை அம்சமாக பெற்ற ராசி இல்லையா. அதனால எப்பயுமே வந்து ஒரு ஃபார்முலா கையில வச்சிருப்பாங்க. வாழ்க்கை என்னும் சூத்திரத்தை அறிந்தவர்கள் கன்னி ராசிக்காரர்கள். அந்த ஃபார்முலா படிதான் வாழ்க்கை இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் கணக்கு போட்டு செயல்படக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கணக்கை பூர்த்தி பண்ற விதமா தான் குரு வக்கரமாக போறார். ஏன்னா 4 7 கூடிய ஒரு உபயத்திற்கு மறு கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில சஞ்சரிக்கிறது யோகம் தானே. இவங்க ஃபேனுக்கு பக்கத்துல நின்று யோசிச்சிருப்பாங்க, டிவிக்கு பக்கத்துல நின்று யோசிச்சிருப்பாங்க, காத்தை பார்த்து பேசியிருப்பாங்க, கடவுளை பார்த்து பேசியிருப்பாங்க, கண்ணாடி முன்னாடி நின்று பேசியிருப்பாங்க. எல்லா பிரச்சனையும் காகிதத்தில் எழுதி வைத்து கவலைப்பட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு கண்ணீரை துடைக்கக்கூடிய ஒரு நிலையாக வக்ரகுரு வரப்போறார். இவங்களுடைய திட்டங்கள் எல்லாம் நிறைவேற போகுது, எண்ணங்கள் எல்லாம் ஈடேற போகுது, தொடங்கிய காரியங்கள் எல்லாம் தொடங்க போகுது, தொட்டதெல்லாம் புனிதமாக போகுது. ஒருத்தன் தொட்டுறது கூட எப்படியா ஹிட் ஆகுது திடீர் திடீர்னு? இவ்வளவு நாள் எல்லாமே நமக்கு ஆப்போசிட்டா இருந்துச்சு, பிரச்சனையா இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா ஒரு 100 நாட்கள் இவ்வளவு பெரிய மாற்றம் எப்படி சடனா வந்துச்சு? வேலையை இழக்கலாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம், கூப்பிட்டு ப்ரொமோஷனை கொடுக்குறாங்க. ப்ரொமோஷன் வந்து வரும்னு நினச்சிக்கிட்டு தான் டபுள் ப்ரொமோஷனாக வந்துகிட்டு இருக்கு. டிரான்ஸ்ஃபர் இந்த ஊருக்கு அடிக்க போறாங்க நினைச்சாங்க, கூப்பிட்டு நம்ம விரும்பின இடத்துல கொடுக்க போறாங்க. ரொம்ப நாள் கோவில் நேர்த்தி கடன்லாம் முடிக்க முடியாம இருந்துச்சு. இப்போ பார்த்தா திடீர் திடீர்னு நடக்குது, திடீர் திடீர்னு சாய் தான் உடையுதான் எல்லாமே பார்த்தீங்கன்னா தன்னை சுத்தி பெரிய ரகசியமா இருக்குதுயா, அப்படியே அமானுஷ்யமா இருக்கு அப்படின்னு கன்னிராசிக்காரர்கள் சந்தோஷப்படும் விதமாக இதெல்லாம் நடக்கலைன்னா உனக்கு இருக்கியா அப்படிம்பாங்க.
ம்.
இப்ப கண்டிப்பா நடக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர்களுக்கு பாதகாதிபதி போய் வக்கரமாகும் போது யோக பலனை கொடுப்பார். ஆக அந்த 90 நாட்களில் கன்னிராசிக்காரர்கள் கணக்கு வழக்க சரியா வச்சிருந்தா கடவுளுடைய கணக்கால் நீங்கள் சூப்பரா அருமையா வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் குருவருளால் உங்களுக்கு உண்டாகும். அந்த 90 நாளுங்கிறது டிசம்பர் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 2026 மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரை.
11.
அவ்வளவு நாள் தானா? கண்டிப்பாக அவ்வளவு நாள் தான். அதுக்கப்புறம் ஆகக்கூடிய குரு பகவானுடைய நிவர்த்தி பெயர்ச்சியெல்லாம் நம்ம அடுத்த பதிவில் தெளிவாக பார்த்துடலாம்.
நிச்சயம். சரி சார், இந்த காலகட்டத்துல இவங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
அதாவதுங்க, இவங்களுடைய கணக்கு சரியாச்சுனாலே கன்னிராசிக்கு எல்லாமே சரியா போச்சுன்னு அர்த்தம். அவங்களுக்கு டேலி ஆகணும். வாழ்க்கை என்ற கணக்கிலே ஒரு ரூபா கூட மிச்சம் இல்லாம உனக்கு நான் கொடுத்தேன்னு வேண்டாம், நீ எனக்கு கொடுத்தேன்னு வேண்டாம், சமமா நிப்பம்யா அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி கன்னி ராசி. இப்ப பார்த்து அவங்க உடம்பு அப்படியே லேசா சொடக்கெடுத்த மாதிரி இருக்கா. குரு அப்படியே மாறி ராசிக்கு வந்து அவர் 10ஆம் இடத்துல உட்கார்ந்து இவருடைய 2ஆம் இடங்கிற போஜன ஸ்தானம், வாக்கு ஸ்தானத்தையும் 4ஆம் இடங்கிற சுகஸ்தானத்தையும் குரு பார்க்கும்போது அப்படியே இப்போதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, ரிலாக்ஸா இருக்கு அப்படிங்கிறத 4 பேர்கிட்ட சொன்னோம்னா போச்சு, 4 நாளைக்கு ஆஸ்பத்திரி போகிற மாதிரி கண் திருஷ்டி படும் கன்னி ராசிக்காரர்களுக்கு. ஆக தான் நல்லா இருக்கிறேங்கிற விஷயத்த, நல்லா இருந்துகிட்டு இருக்கிறேங்கிற விஷயத்த 4 பேர்கிட்ட சொல்றதை கொஞ்சம் நிறுத்தினாலே வக்ரகுருவில் தனக்கு ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளில் இருந்து கன்னிராசிக்காரர்கள் வெளியில வரலாம்.
கன்னி ராசிக்கான இந்த குரு வக்ர பெயர்ச்சியினுடைய வழிபாடு சொல்லுங்க.
நிச்சயமா அதான் நீங்க கேட்கிற மாதிரி ஜாதக நோட்டு எழுதும்போது கூட கன்னிராசிக்காரர்கள் என்னையா பக்கம் கம்மியா இருக்குது, 40 பக்கம் எழுதி கொடுத்துருக்கீங்க, 400 பக்கம் எழுதுங்கய்யா. வாழ்க்கையினுடைய முழு பலாபலன்களையும் தசாபலன்களையும் ஆயுள் பலன்களையும் விரும்பக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இறை வழிபாடு என்பது ஒரு செகண்ட்ல நடக்கிற காரியம் இல்லை. அவங்க பக்கம் பக்கமா எழுதுவாங்க, குலதெய்வம் பேரை எழுதுவாங்க, ராமஜெயம் எழுதுவாங்க, அவங்க எழுதிக்கிட்டே இருப்பாங்க. எழுத பிறந்த ராசி கன்னிராசி. அந்த எழுத்து தான் இவர்களுக்கு ஒரு காலத்துல ஏற்றத்தை தரும். ஆக கன்னிராசிக்காரர்கள் உங்க குலதெய்வம் பேரை டெய்லி எழுதுங்க, 4 தடவை எழுதுங்க, 40 விஷயம் நல்லது நடக்கும். 40 தடவை எழுதுங்க, 400 விஷயம் நல்லது நடக்கும். 400 தடவை எழுதுங்க, 4 லட்சம் நல்ல விஷயங்கள் நடக்கும். கன்னிராசிக்காரர்கள் தெய்வத்தின் பெயரை எழுதினால் வாழ்க்கையில் ஏற்றம் உண்டு.